ஹாய், நான் மேகலா. மார்கழி மாதத்தில் திங்கட்கிழமையும் பௌர்ணமி திதியும் கூடி வர்ற இந்த நாளில் இந்த தீபத்தை ஏற்றுனா நம்ம மனசில் இருக்கிற கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாமே தீரும். இந்த தீபத்தை வந்து நம்ம வீட்லேயும் பௌர்ணமி திதி திங்கட்கிழமை ஏற்றலாம். இல்லைன்னா கோவிலில் போய் கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை வந்து பிறை சூடிய வராகி அம்மாவுக்கு தீபம் ஏற்றுறது. வீட்டில் தீபம் ஏற்றுறதா இருந்தால் ஐந்து எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும். முழு பழமாக எடுத்துக்கணும். எந்த இடத்துலையும் புள்ளி இருக்கக்கூடாது. ஒரு பழத்தில் ஒரு தீபம் தான் ஏற்றணும். ஒரு பழத்தை கட் பண்ணி மேலே மட்டும் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள சாறு கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே இழுப்பெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். வீட்டில் ஏற்றுறதா இருந்தால் ஐந்து எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றணும். இதே இது வராகி அம்மாவோட கோவிலில் போய் தீபம் ஏற்றுறதா இருந்தால் ஐம்பத்தி ஆறு எலுமிச்சம்பழம் எடுத்து ஐம்பத்தி ஆறு விளக்கு தீபம் ஏற்றினால் நம்ம மனசில் இருக்கிற கவலைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த தீபத்தை வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே தீபம் ஏற்றணும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.